வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கு கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன். இன்னைக்கு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னடா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு வந்திருக்காங்களே, ஏதாவது விஷயத்தோட தான் வந்திருப்பாங்க அப்படின்னு தானே எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆமா வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நேத்து வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டதால இன்னைக்கு அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்ல வந்திருக்கோம். ஆமா வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் சாந்தி சிஸ்டர், அவங்களோட கணவர் பெயர் காசி. இவங்க தான் இன்னைக்கு 17வது வருடம் திருமண நாளை கொண்டாடுறாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. நம்ம அவங்களுக்கு விஷ் பண்ணிருமா ராமகிருஷ்ணா?
விஷ் பண்ணிடலாம் Kayal. Kasi brother and Shanthi sister அவர்களுக்கு என்றும் இந்த அன்பும் காதலும் தொடர என் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஒவ்வொரு வருடமும் நீங்கள் ஒருவருக்கொருவர் வைத்திருக்கும் அன்பு தொடர்ந்து வளர என் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். Shanthi sister and Kasi brother, உங்க ஃபேமிலியோட இந்த வெட்டிங் ஆனிவர்சரியை நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும்னு நாங்க வாழ்த்துறோம். இது போல நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். இந்த டே நீங்க எப்படி ஸ்பெஷலா ஃபீல் பண்ணீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்லுங்க. உங்க எல்லாரோட பிளெஸிங்ஸும் உங்களுக்கு வேணும்.
அப்புறம் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன சக்தி?
சொல்லு கையில.
என்ன ரெண்டு பேரும் கண்ணாலே பேசிக்கிட்ட மாதிரி இருக்கு?
உனக்கு தெரியாததா கையில?
நானும் ராமகிருஷ்ணாவும் என்ன கண்ணாலே பேசிக்கிட்டோம்? நல்லா பேசுவியே.
அப்ப பேசல, இப்ப பேசியலாமா?
சரி சரி, அதெல்லாம் விடு. சரி, இவ்வளவு தூரம் கண்ணால பேசுறியே, லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டியா?
ஓ எஸ்.
பாருடா, இது என்னோட சக்தியா?
ஆமா கையில.
அங்க இருந்து பதில் வந்துச்சா?
அங்க இருந்து பதில் வரல, நான் தான் பண்ணேன்.
கண்ணால சொன்னா எப்படி தெரியும்?
அட போ கையில, I love you டைரக்டா தான் சொன்னேன்.
சக்தி, I love யூன்னு சொல்லும்போது உனக்கு ஒரு மாதிரி இல்லையா?
ஏன் ஏன் எனக்கு என்ன வெக்கம்? அவங்க தானே என்ன லவ் பண்றாங்க, அதனால தான் சொன்னேன். என்ன பதில் மட்டும் தான் சொல்லல. ஆனா அவங்க என்னைய லவ் பண்றாங்க தானே.
நான் கூட ராமகிருஷ்ணாவை லவ் பண்ணும்போது I love யூன்னு சொல்லவே இல்லையேடி. நீ எப்படி இவ்வளவு தைரியமா சொன்ன?
கௌதம் என்னதான் லவ் பண்றாங்கன்னு எனக்கே தெரியும். வேற அவங்களுக்கு I love you சொல்றதுக்கு நான் ஏன் வெக்கப்படணும்? ஆனா என்ன, நான் I love யூன்னு சொன்னேன், அவங்க தான் நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பிறகு
அவங்க வாயால தான் சொல்லணும்னு ஏதாவது அவசியமா என்ன? அவங்க கண்ணு அதுதான் சொல்லிச்சேன்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
தேறிட்ட போ.
Thanks கையில.
சரி சக்தி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
இன்னும் என்ன கேட்க போறேன்?
கௌதம் எதுக்கு டெய்லி ரைஸ் மில்க் வராங்கன்னு உனக்கு தெரியுமா?
ம் தெரியுமே.
எதுக்கோ?
அவங்களுக்கு நேரம் போலையேன்னு ராமகிருஷ்ணாவை பார்த்து பேசணும்னு சும்மா தானே இருக்கும் அப்படின்னு தான் வேலை பார்க்க வராங்க. சரிதானே கையில?
சரிதான் சக்தி,
எனக்கு தான் தெரியுமே அவங்களுக்கு நேரம் போலன்னு தான் ரைஸ் மில்க்கு வராங்கன்னு.
அதுக்கு மட்டும் தான் வராங்கன்னு.
ஆமா ஆமா. பிறகு என்ன பார்க்க வராங்க? அவங்களுக்கு வேற வேலை இல்லை.
ஓஹோ, ரெண்டு பேரும் பேசி வச்சிருக்கீங்களா?
ஏன் அப்படி சொல்ற?
இல்லை, அவங்ககிட்ட கேட்டாலும் அப்படிதான் சொல்றாங்க, உன்கிட்ட கேட்டாலும் நீ அதே தான் சொல்ற. அதான் சக்தி கேட்டேன்.
உண்மை அதுதானே, அதுதானே சொல்லுவாங்க.
ஆஹா, நல்லா விட்டு கொடுக்காம பேசியம்மா.
என்ன பண்ண கையில, என் மனசுக்குள்ள அவங்க இருக்கும்போது எப்படி நான் விட்டு கொடுத்து பேசுவேன்?
சரிதான் சக்தி, எனக்கு அடிக்கடி ஆச்சரியமெல்லாம் இருக்கு.
ஏனோ
இது எங்க சக்தி தானா அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருக்கு.
போ கையில.
சக்தி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ சொல்லு.
கௌதம்க்கு பிடிக்கும் தான் நேற்று குலாப் ஜாமுன் ஆர்டர் பண்ணியா?
ஆமா கையில, முதல் நாள் நைட் நாங்கள் பேசும்போது என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு பேசிக்கிட்டோம். அப்படி சொல்லும்போது அவங்க சொன்னதுதான், குலாப் ஜாமுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதுக்கு தான் நான் அதே ஆர்டர் பண்ணேன்.
சூப்பர் சக்தி.
நேற்று சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா கையில?
ஆமா சக்தி,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆமா ஆமா, பிடிச்சிருக்க தானே செய்யும்.
என்ன நீ அப்ப இருந்து பொடி வச்சு பேசுற மாதிரியே இருக்கு.
அட ஓப்பனா சொல்ற சக்தி. ஆமா, பொடி வச்சு தான் பேசுறேன்.
சரி, என்ன சொல்ல வர சொல்லு.
ஆமா, நேற்று ஜோடியா சாப்பிட்டீங்களா? நல்லா தானே இருக்கும் சாப்பாடுலாம்.
ஏன் கையில இப்படிலாம் பேசுற?
உண்மையை சொன்னேம்மா, பக்கத்துல மனசுக்கு பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா சாப்பாடும் டேஸ்டா தான் இருக்கும்.
ஓ, அப்படி ஒன்று இருக்குதோ?
ஆமா சக்தி.
சரி கையில, வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோமா? வந்ததுலேருந்து பேசிக்கிட்டே இருக்கோம், வேலை என்ன ஸ்டார்ட் பண்ணல.
சரி சக்தி, ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எனக்கு வெஜிடபிள் பிரியாணி தான் பிடிக்கும்னு என் திவ்யா அதையே செஞ்சு கொண்டு வந்திருக்கா. சரி சாப்பிட்டு பார்ப்போம். வாசனையே அடிப்பொலியா இருக்கு. என் திவ்யா கைப்பக்குவம் அழகா தான் இருக்கும். ஆ அடேங்கப்பா, என் பொண்டாட்டி என்ன அழகா சமைச்சிருக்கா. காலம் ஃபுல்லா அவ கையால நான் சாப்பிட போறேன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு. வினோத், நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. அழகான பொண்டாட்டி, அருமையான சாப்பாடு, யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? எனக்கு கிடைச்சிருக்கே, சந்தோஷமா இருக்கு.
என்ன ராமகிருஷ்ணா, நீங்க வந்துட்டேன்.
என் கையில என்னாச்சு?
கௌதம் எங்க?
அவன் லோடு இருக்கிறதுக்கு டவுன் வரைக்கும் போயிருக்கான்.
தனியாவா போயிருக்காங்க?
பாத்தியா சத்தம் எங்க இருந்து வருதுன்னு?
இல்லப்பா கேட்கறேன், தனியாவா போயிருக்காங்கன்னு.
ஆமா ஆமா, தனியா தான் போயிருக்கான். நேத்து என் கூட தானே வந்தான். அதான் வேலையை கத்துக்கிட்டான். அந்த தான் இன்னைக்கு நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான்.
ஓ அப்படியா?
திறமசாலி தான் போல.
ஆமா கையில நல்ல திறமைசாலி தான். பட்டு பட்டுன்னு எல்லா வேலையும் கத்துக்கிட்டு தான் பாத்துக்க.
சூப்பர் ராமகிருஷ்ணா.
லோடு இறக்கிறதுக்கு எப்போ போனாங்க?
அவன் போய் ஒரு 2 மணி நேரம் இருக்கும்.
ஓ அப்படியா? லாரி வந்த மாதிரி சத்தம் கேக்குது, அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, பாத்தியா ராமகிருஷ்ணா, நமக்கெல்லாம் கேட்கல, அவளுக்கு கேட்டிருக்கு.
சும்மா சொல்லாத கையில, உனக்கு தான் கேட்டிருக்குமே.
எங்களுக்கும் கேட்டுச்சுதான். ஆனா நாங்க எதுவுமே சொல்லலையே. நீ தான் லாரி சத்தம் கேட்டதும் லாரி வந்துட்டு அவங்களும் வந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னேன்.
அவளுக்கு தானே கையில கேட்கணும்.
சரியா சொன்ன ராமகிருஷ்ணா.
பாத்தியா ராமகிருஷ்ணா?
ம், பார்த்தேன் பார்த்தேன். சரி நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
ஆ சரி.
வரலாம் வரலாம் வரலாம். என்னடா லோட இறக்கியாச்சா? ஆமா ராமகிருஷ்ணா. என்னடா தனியா போயிட்டு வந்தியே, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ம், சூப்பரா இருந்துச்சுடா. என்ன வெயில் தான் அதிகமா இருந்துச்சு. அங்கெல்லாம் ஜாக்கெட்டும் கையுமா அலைவோம். இப்போ போட்டுக்க துணியே கழட்டிடலாமான்னு வருது. ஆமாடா, இங்க ரொம்ப வெயில் தான். சரி கௌதம், ஆஃபீஸ்ல போய் இதை கணக்கு கொடுத்துட்டு வந்துரு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போவோம். சரிடா. ஐயோ கையில் இல்லையா? சரி சக்திக்கிட்டே கணக்கு கொடுத்துட்டு போவோம். சக்தி, லோடெல்லாம் இறக்கியாச்சு, அதோட கணக்கு கொடுக்க வந்தேன்.
என்ன? ஓ கணக்கு கொடுக்கணுமா?
ஆமா ஆமா. நீ என்ன நினைச்ச?
நான் ஒன்றும் நினைக்கலையே.
நீ எதுவும் நினைச்ச மாதிரிலாம் இருந்துச்சு.
ஒன்றும் இல்லையே.
நீ எதுக்கு பயந்த?
அது திடீர்னு கூப்பிட்டதும் பயந்துட்டேன்.
ஓ அப்படியா? அப்புறம் கொஞ்சம் சீக்கிரமா கணக்கு பாரு.
என்ன சொல்லுங்க. ஏன் அந்த சேர்ல உட்காருங்க, நான் கணக்கு பார்த்து சொல்றேன்.
இல்ல சரி சக்தி.
காலையில சாப்பிட்டீங்களா?
ஆ
காலையில சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
சாப்பிட்டேனே.
என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா இட்லி பண்ணி வச்சிருந்தா அதை தான் சாப்பிட்டேன்.
உங்க அம்மா எந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்துருவீங்க நான் கேள்விப்பட்டேன்.
இது யார் சொன்னா?
ராமகிருஷ்ணா தான் சொல்லிட்டு இருந்தான்.
ஓ அவனா? அவனுக்கு என்ன தெரியும்?
நீங்க சொன்னதா தான் சொன்னான்.
அவன்கிட்ட நான் சும்மா சொன்னேன், அது அப்படியே அவன்கிட்ட வந்து சொல்லிட்டானா?
நானும் தான் கேட்டேன். காலையில நீங்க எப்படியும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். பசி எடுக்குதா?
அதுக்கு தான் சீக்கிரமா கணக்கு பார்க்க சொன்னேன்.
ஓ அப்படியா? ஐயோ ஏதோ எரர் காட்டுதே.
எரரா?
ஆமா, என்னன்னு தெரியல.
சரி நீ எந்திரி சக்தி, நான் பாக்குறேன்.
ஆ சரி.
எரர் சால்வ் பண்ணியாச்சு. சக்தி கொஞ்சம் இங்க வா.
ஆ வரேன்.
இங்க பாரு சக்தி, இதுல இப்படி எரர் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணணும், சரியா?
ஆ சரிங்க.
பாத்துட்டியா?
ஆமாம்மா, பார்த்துட்டே தான் இருக்கேன்.
தேகம் எங்கும் கண்கள் தோன்றாதோ, நீ என்னை பார்க்கையில் வானத்தை மூட.
என்னது பாக்குற?
நீங்க எரர் சால்வ் பண்றது தானே எப்படின்னு காட்டிட்டு இருந்தீங்க, அதை தான் பார்த்தேன்.
ஓ அப்படியா?
நீங்க என்ன நினைச்சீங்க? உங்களை பார்க்குற என்ன நினைச்சீங்க?
இல்ல எல்லாம் ஒழுங்கா பாத்தியான்னு கேட்டேன்.
அதான் பார்த்துட்டே தானே இருக்கேன்.
இப்போ நான் எரர் சால்வ் பண்ணலையே.
சால்வ் பண்ணதை பார்த்தேன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா? சரி நீ கணக்கு பண்ணு சக்தி.
கணக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
புயல் வந்து போனதொரு வானமயானதடா என்னுள்ளம்.
என்னது?
கணக்கு பண்ணணும்னு சொன்னேன்.
ஓ அப்படியா? சரி சக்தி, நான் எந்திரிக்கேன், நீ கணக்கு பாரு, எனக்கு வயிறு பசிக்கு.
ஆ சரி சரி, சீக்கிரமா பண்ணி தரேன்.
சரி சக்தி.
நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடல் சிலிர்க்க வைத்தாய்.
கணக்கெல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் சரியா இருக்கு.
சரி சக்தி.
நீங்க போய் சாப்பிடுங்க.
அப்போ நீ?
நானும் தான் வருவேன். உங்களுக்கு ரொம்ப வயிறு பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் முன்னாடி போய் சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
சரி சக்தி, இனிமே ஏதாவது எரர் வந்தா என்கிட்ட சொல்லு.
சரிங்க.
சரி வேலையில முடிச்சிட்டு சீக்கிரமா சாப்பிடவா.
ஆ சரி.
நல்லவளே அன்பே உன்னால் தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன்.
போயிட்டாங்களா? அப்பப்பா என்ன அக்கறை, அவ்வளோ லவ் வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி வேலையெல்லாம் முடிச்சாச்சு, போவோம். அங்கே போய் சைட் அடிப்போம்.
ராணி, ராணி,
என்னங்க?
சாப்பாடு போடு ராணி.
சரிங்க, நீங்க கை கால் கழுவிட்டு வாங்க, நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி ராணி.
எங்க போயிட்டாவ?
இன்னைக்கு என்ன சாப்பாடோ?
பிரியாணிங்க.
இன்னைக்கு என்ன விசேஷம் பிரியாணி பண்ணியிருக்க?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, நான் விசேஷம் என்னன்னு சொல்றேன்.
என்ன ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரியே இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
சரி ராணி. ஆ வெஜிடபிள் பிரியாணி சூப்பரா இருக்க, இன்னைக்கு ரொம்ப ருசியா வேற இருக்கு.
ஆ ஏன் சொல்ல மாட்டீங்க?
ஏன் என்னாச்சு?
திவ்யா தான் பண்ணா.
அவ தான் காலேஜ் போயிட்டல, அவ எப்படி பண்ணா?
அவ தாங்க காலையிலே பண்ணியிருக்கா.
ஓ அப்படியா? மருமகனுக்கு எடுத்துட்டு போறாளா?
என்னங்க பேசிய, மருமகனுக்காக தானே பண்ணதே.
ஓ அப்படியா?
நான் காலையில 6 மணிக்கு எஞ்சி வந்து பார்க்க பார்த்துக்கோங்க. அடுப்படியில ஒரே சத்தமா கேட்டுச்சு. நானும் அத்தை தான் ஏதோ உருட்டுதாவே அப்படின்னு நினைச்சிட்டேன். அங்க பார்த்தா திவ்யா தான் சமைச்சிட்டு இருக்கா.
அப்புறம்
4:30க்கு எந்திரிச்சிட்டால பாத்துக்கோங்க.
எம்மாடி, என் பிள்ளை இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சதே இல்லையே,
அதான் இன்னைக்கு எந்திரிச்சிருக்காளே. நாஷ்டா பண்ணதும் அவதான், டீ போட்டதும் அவதான்.
இவ்வளவுமா பண்ணா?
ஆமாங்க, காலையில எந்திரிச்சிருக்காள். திவ்யா பெரட்டு வந்து வேலை பார்க்க பார்த்துக்கோங்க. எனக்கு ஆச்சரியமா போச்சு.
நாஸ்டா பண்ணணும்னு சொல்லுதே, அதை நான் பண்ணிட்டேமா அப்படிங்க. சரி நான் டீயாவது போடுதேன் அப்படிங்க, அதையும் நான் போட்டு வச்சிட்டேமா அப்படின்னு சொல்லுதா. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு பாத்துக்கோங்க, நம்ம பிள்ளை வேலையெல்லாம் இவ்வளோ அழகா கத்துக்கிட்டாளேன்னு.
அவ தான் எதுனாலும் பட்டுன்னு படிச்சுக்கிடுவாளே.
ஆமாங்க, அன்னைக்கு ஒரு நாள் தான் சொல்லி கொடுத்துருக்கேன் பாத்துக்கோங்க. பிரியாணி எப்படி செய்யணும், அதுக்கு அளவு தண்ணி எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு. அப்படியே நான் சொன்ன மாதிரியே செஞ்சிருக்கா. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கும் நீ சொல்லும் போதெல்லாம் கேட்க சந்தோஷமா தான் இருக்கு. நம்ம பிள்ளைய அவ்வளவும் செஞ்சா அப்படின்னு நினைக்கும் போது.
அதானங்க, எவ்வளோ ருசியா சமைச்சிருக்கா பாருங்க. உப்பும் காரமும் கரெக்டா போட்டிருக்கா பாருங்க.
ஆமா ராணி, எனக்கு இன்னைக்கு சாப்பாடு சூப்பர் ராமகிருஷ்ணா. எல்லாம் உனக்காக தான். ஏன் நாளைக்கு நீ கனடா போறல? ஓ, அதுக்கு தான் இந்த ஏற்பாடா? ஆமா கௌதம், நேற்று வீட்டுக்கு போகும்போது மீன் வாங்கிட்டு தான் போனோம். உனக்கு வேற மீன் பொரிச்சது ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? அதுக்கு தான் கௌதம். சூப்பர்டா. நான் கனடா போறேன் கனடா போறேன்னு இன்னும் எனக்கு என்னெல்லாம் செய்ய போற? உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லு, செஞ்சிருவோம். எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா. ஏன்டா கொடுக்கறத வேண்டான்னு சொல்ற? நீ என்ன கொடுக்க போறேன்னு சொன்ன? ஒன்றும் இல்லடா. சரிடா.
நம்ம ஆஃபீஸ்க்கு போவோம் கையில. சரி சக்தி.
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க கௌதம். அதான் பார்த்தனே போனது. இப்போ கேட்குறேன்டா. என்ன கேட்க போற? அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு தான் நான் சொல்லாம விட்டேன். நாளைக்கு வேற கனடா போற. என்ன தாண்டா சொல்ல வர? நேரடியா கேளு. நீ என்ன கேட்டாலும் நான் செய்வேன் கௌதம். நீ என்கிட்ட ஏதோ கேட்க போறேன்னு நினைச்சேன். நீ என்னன்னா என்கிட்ட கேட்குற? என்ன வேணும்னு? உனக்கு ஒண்ணுமே வேண்டாமா கௌதம்? எனக்கு என்னடா வேணும்? உண்மையை சொல்லு கௌதம், உனக்கு ஒண்ணுமே வேண்டாமா? என்ன தாண்டா சொல்ல வர? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா கௌதம்? எதுனால ஸ்ட்ரைட்டா சொல்லு ராமகிருஷ்ணா, எனக்கு சத்தியமா புரியல. ஓ புரியலையா? அப்புறம் ஏன் கௌதம் கேட்டு கிட்ட நிக்கிற காவல் காத்துக்கிட்டு? கேட் கிட்டயா? ஆமா கௌதம், நாங்க வரும்போது நீ டீ கடை கிட்ட நின்ன. ஆனா நாங்க வந்ததுக்கு அப்புறம் நீ கேட் கிட்ட தானே நின்று காவல் காக்குற. ஏன்டா இப்படி பண்ற? நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலையே. நான் யாருக்காக காவல் காத்துட்டு கேட் கிட்ட நிக்க போறேன்? நீ யாருக்காக காவல் காக்கணுமா உனக்கு தெரியாது? ஏன் கௌதம் இப்படி நடிக்கிற? இப்படி அவளை பார்த்து பார்த்து விக்கிக்கிட்டு அலையிறதுக்கு பதிலா உன் காதலை நேரடியா நீ அவகிட்டே சொல்லிடலாமாடா? நான் யாரையும் காதலிக்கலையே ராமகிருஷ்ணா. அப்ப ஏன்டா கேட்டு கிட்ட நின்னேன்? எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, அதனாலதான் பேசிக்கிட்டு அங்கே நின்னேன். ஓ அப்படியா? அப்போ டீ கடை கிட்ட எதுக்கு நிக்க? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருந்தியாமா? நான் கேள்விப்பட்டேன். நீங்க வரதுக்கு முன்னாடி ரைஸ் மில்லுக்கு வந்து நான் என்ன பண்ணட்டும்? அதனாலதான் டீ கடையில நிக்கேன். அப்போ நாங்க வந்துட்டா எங்க பின்னாடி வந்திருக்கலாமே நீ. அதுக்கப்புறமும் நீ சக்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நீ வர. அது ஏன்டா? அது அது வந்து உன்னால சொல்ல முடியாது கௌதம். நீ எதுக்காக வந்ததுக்கு அப்புறம் வரணும்னு எங்களுக்கு தெரியும். நீ அவளை காதலிக்கிறங்கிறதும் எங்களுக்கு தெரியும். இதை உன்னால உன் ஈகோ விட்டுட்டு உன்னால சொல்ல முடியல பத்தியா? ஏன் கௌதம் உனக்கு இந்த பிடிவாதம்? அதுவும் உன் வாழ்க்கையோட. உனக்கு அட்வைஸ் பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இன்னைக்கு விட்டா எனக்கு இதை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதனாலதான் கௌதம் நான் இப்போ பேசுறேன். என் ஃப்ரெண்டு நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். ஆனா நீ தான் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிற. இவன் என்ன குடிக்கிற பைய, இவன் சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமோ அப்படின்னு நீ நினைக்கிற. சரியா கௌதம்? ஏன் நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கலடா. நீ அப்படி நீ நினைச்சாலும் பரவாயில்ல, இது உன் வாழ்க்கை.
போனா வராது கௌதம். அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா, அதான் தெரியுமே. தெரிஞ்சிருந்துமா கௌதம் நீ அவளுக்கு இந்த தண்டனை கொடுக்குற? அவ தெரியாம பேசிட்டாடா. அதுக்காக அவ எத்தனையோ தடவை மன்னிப்பு கேட்டிருப்பான்னு நான் நினைக்கிறேன். அப்படிதானே கௌதம்? ஆமா. பிறவியாண்டா, அவ கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, அவளோட அண்ணனா நானும் மன்னிப்பு கேட்கறேன்டா. உன் காலை பிடிச்சனாலும் நான் மன்னிப்பு கேட்பேன்டா என் தங்கச்சிக்காக. ஏய் என்ன ராமகிருஷ்ணா இப்படிலாம் பேசுற? நான் யார் மேலேயும் கோவத்துல இல்ல. மன்னிப்பு கேட்டாங்க, நான் மன்னிச்சதையும் செஞ்சுட்டேன். ஆனா என்னாலதான் ஏத்துக்க முடியல. என்ன மன்னிச்சிடு ராமகிருஷ்ணா. சரிடா, அதெல்லாம் விடு. இதுக்கு மேல ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. வா நம்ம வேலையை பார்ப்போம். சரிடா. ஹலோ திவ்யா, எங்க இருக்கீங்களோ?
சொல்லுங்கங்க. காலேஜ் காம்பவுண்ட் உள்ளதாங்க.
சரி திவ்யா, வெளியே வா, நான் வந்துட்டேன்.
ஆ சரிங்க.
ஃபோன்
கட் பண்ணலங்க, பேசிட்டே வரேன்.
சரி திவ்யா, வந்தாச்சா?
ஆமாங்க வந்தாச்சு. போன வைக்கலாமே.
ஓ வைக்கலாமே.
என்னங்க
என்ன திவ்யா?
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? மீட்டிங் நல்லா போச்சா?
அம்மா மீட்டிங் சூப்பரா போச்சு.
சூப்பருங்க. கிளம்புவோமாங்க?
சரி திவ்யா கிளம்பலாம். வா வந்து வண்டியில ஏறு.
சரிங்க.
ஓ பாத்துட்டியா? அவன் தான் ரொம்ப குதூகலமா இருக்கான் போல. நம்ம வரலன்னு நினைச்சுக்கிட்டா. டேய் நான் இங்க தான்டா இருக்கேன். I am வாட்சிங். பாத்துக்கிட்டே போ, நான் உன் பின்னாடியே தான் வரேன்.
இங்க எதுக்குங்க கூட்டிட்டு வந்தீங்க?
நீ ஃபர்ஸ்ட் இறங்கு திவ்யா.
எதுக்குங்க, ஆல்ரெடி நேரம் ஆயிட்டு.
ஏய் இறங்குடி, நேரமான வீட்டுல கொண்டு போய் விடுறேன்.
சரிங்க. ஆஸ்திரேலியா போக போறீங்கன்னு ட்ரீட் வைக்க போறீங்களாங்க?
ஆமா திவ்யா வா. என்ன இன்னைக்கு செல்லத்தை எங்க கூட்டிட்டு வந்திருக்கோம்? ஐயோ உள்ளேயும் போக முடியாதே. சரி வெளியிலே நிப்போம். என்ன திவ்யா சாப்பிடுற?
எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, என்னை வீட்டில் கொண்டு விட்டாலே போதும்.
ஏய் என்னடி நீ வேற யார்கிட்டயோ பேசுற மாதிரி பேசுற? என் கூட தானே வந்திருக்க, என்ன வேணுமோ கேளு.
ட்ரீட்டுன்னு சொல்லி நீங்கள் தான் கூட்டிட்டு வந்தீங்க.
அதுக்கு நான் தான் எல்லாமே செய்யணும்னு சொல்ல வரேன், அப்படித்தானே?
அதானங்க நியாயம். ட்ரீட் கொடுக்குறவங்க நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
ஓஹோ,
ஆமாங்க. சரிங்க. ஆஸ்திரேலியா போகிறதுக்கு டேட் ஃபிக்ஸ் ஆயிட்டா?
இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல திவ்யா.
ஓ அப்படியா?
சரி நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
சரிங்க. என்ன சொல்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ட்ரீட் வைக்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ விருப்பமாக இருக்குது. என்னால் என்ன சொல்ல முடியும்? சரி, அவங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம். என்னங்க வந்துட்டீங்க?
ஆர்டர் கொடுத்துருக்கேன் திவ்யா.
சரிங்க.
அப்புறம் திவ்யா
சொல்லுங்க.
எனக்கு பிடிச்சது எல்லாமே நீ செய்வியா திவ்யா?
இது என்னங்க கேள்வி? உங்களுக்கு பிடிச்சது மட்டும்தானே நான் செய்வேன்.
நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொன்னேன், அதுக்கும் நீ சரின்னு சொல்லிட்ட. நான் உன் கையால சாப்பிடணும்னு கேட்டேன், அதுக்கும் நீ நாளைக்கே சமைச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு என்ன பிடிக்கும்னு கூட நீ என்கிட்ட கேட்கல. ஆனாலும் எனக்கு வெஜ் பிரியாணி தான் பிடிக்கும்னு நீ எனக்கு பண்ணி கொடுத்த.
சாப்பாடு எப்படிங்க இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் திவ்யா. ஆமா எனக்கு வெஜ் பிரியாணி தான் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியுங்க.
அதான் எப்படி திவ்யா?
நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு நான் கேட்கும் போதெல்லாம் வெஜ் பிரியாணி தான் சாப்பிட்டேன்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன் வெளியிலே வாங்கி சாப்பிட்டாலும் வெஜ் பிரியாணி தான் வாங்கி சாப்பிட்டேன்னு சொல்லுவீங்க. அதை வச்சு தாங்க புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு வெஜ் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்னு. அதனால தான் அதே செஞ்சு கொடுத்தேன்.
சூப்பர் திவ்யா, எனக்காக நீ இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பார்த்து பார்த்து செய்யற. உனக்கு நான் எப்படி கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல.
எனக்கு எதுக்குங்க கைமாறலாம் செய்யணும்? அதான் எனக்கு நீங்க இருக்கீங்களே, எனக்கு கடவுள் கொடுத்த வரமா நீங்க எனக்கு கிடைச்சதே போதுமே.
திவ்யா திவ்யா,
என்னங்க இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க? வெளிநாட்டுக்கு போறதுல அவ்வளவு சந்தோஷமா?
யார் போறா?
நீங்க தான் ஆஸ்திரேலியா போறேன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமாமா, நான் தான் சொன்னேன்.
பிறகு என்னங்க எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க? அதுக்கு தானே எனக்கு ட்ரீட் வைக்கிறீங்க.
ஓ, அப்படிதான் நீ நினைச்சிட்டு இருக்கியா?
பிறகு
நான் ட்ரீட் வைக்கிறது என் செல்ல பொண்டாட்டியோட ஆசை நிறைவேறினதுக்கு.
நான் எனக்கு ஆசைப்பட்டேன். எதுக்கு சிரிக்கிறீங்க?
மனசு திறந்து பேசு திவ்யா.
என்னங்க பேசணும்?
ஐயோ திவ்யா, எதுனாலும் நான் உன்கிட்ட எதுக்கு சொல்றேன்? உன் விருப்பம் எனக்கு முக்கியம்னு தான். ஆனா நீ என்னன்னா என் விருப்பம் தான் முக்கியம் நீ நினைக்கிற.
அதானங்க முக்கியம் எனக்கு. உங்க விருப்பம் தான் என் விருப்பமும் கூட.
தப்பா சொல்ற திவ்யா, உன் விருப்பம் தான் என் விருப்பம்.
நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரியல.
இன்னுமா புரியல?
ஆமாங்க.
என் செல்ல பொண்டாட்டியோட ஆசை என்னன்னு உனக்கு தெரியும் தானே?
ஏன் ஆசை என்னது? நீங்க ஆஸ்திரேலியா போகணும், நல்ல பொசிஷனுக்கு வரணும், அந்த கம்பெனில மேலும் மேலும் நீங்க உயரணும். உங்க பொண்டாட்டியை இதை தானே நான் ஆசைப்படுறேன்.
சரிதான் திவ்யா, என் பொண்டாட்டி மனசுல இருக்க ஆசையை நிறைவேற்றுறது தானே இந்த புருஷனோட கடமை. அதை தான் நான் நிறைவேற்றிருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? அப்ப நீங்க ஆஸ்திரேலியா போகலையா?
என்னதான் மனசுல இருக்கிறது வெளியே வந்துட்டேன்.
ஐயோ சாரிங்க.
ஏன் திவ்யா என்கிட்ட சொன்ன என்ன? 6 மாசம் ஒண்ணு பிரிஞ்சுலாம் என்னால இருக்க முடியாது திவ்யா. நான் தான் கேட்கிறேன்னா நீயும் நான் எது சொன்னாலும் தலையாட்டிட்டே இருக்க. எதுனாலும் என்கிட்ட சொல்லுடி. உன் மனசு நான் போகக்கூடாதுன்னு தானே சொல்லிச்சு. அதை நீ நேத்தே சொல்லியிருக்க வேண்டியதானே? நான் தப்பா நினைப்பேன்னு நினைச்சியா? எனக்கு நீ தான் முக்கியம். வேலைலாம் எனக்கு உனக்கு அப்புறம் தான். நீ தான் முக்கியம், நீ மட்டும்தான் எனக்கு முக்கியம்.
I love யூங்க.
I love you two செல்லம்.
ஆனா எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நேற்று உன்னை ட்ராப் பண்ணும்போது ஒரு புது ப்ராஜெக்ட் விஷயமா ஆஸ்திரேலியா போகணும்னு சொன்னேனே, அப்போ நான் உன் மூஞ்சி மாறினதை நான் பார்த்தேன். அப்போவே நான் கண்டுபிடிச்சிட்டேன் உனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு. இருந்தாலும் எனக்காக தான் நீ எல்லாத்துக்கும் ஓகே சொல்றேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நேற்று நைட்டு நான் ஃபோன் பண்ணனே, அப்போ நீ ஃபோன் எடுக்கலையா? அப்போ நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். சரி, என் பொண்டாட்டி நான் ஆஸ்திரேலியா போறதை நினைச்சு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா போல, அதனால தான் ஃபோன் எடுத்து பேசாம இருக்கா அப்படின்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி ஃபோன் எடுத்ததுக்கப்புறம் உனக்கு தலைவலியா இருக்குன்னு சொன்னீங்க, அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீ அதை தான் யோசிச்சு யோசிச்சு தலைவலியை கொண்டு வந்திருக்கேன்னு. அப்புறம் இன்னைக்கு மீட்டிங் இருக்குன்னு சொன்னேனே, அப்போ நான் பைக் கண்ணாடியில பார்த்தேன், உன் மூஞ்சி வாடி போயிருந்துச்சு. இதெல்லாம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நான் முடிவே பண்ணேன். சரி, என் பொண்டாட்டிக்கு இதுல விருப்பம் இல்லை, அதனால தான் திவ்யா நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
என்ன திவ்யா, உன் விருப்பம் தாண்டி எனக்கு முக்கியம்.
ஆனா உங்களுக்கு இதுல விருப்பம் இருந்துச்சுலாங்க, பிறவியா எனக்காக நீங்க வேண்டாம்னு சொன்னீங்க?
இந்த மாதிரி 1000 ப்ராஜெக்ட் வரும் திவ்யா, அப்போ பாத்துக்கலாம். இப்போ எனக்கு நீ தான் முக்கியம் திவ்யா.
சரிங்க.
ஹாப்பியா இருக்கியா?
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என் செல்லம். சரி, நான் போய் ஆர்டர் பண்ணதை வாங்கிட்டு வரேன். என்ன வேலை முடிச்சாச்சா?
வேலை இன்னும் முடியல ராமகிருஷ்ணா.
இனி எவ்வளவு நேரம் ஆகும்?
இன்னும் 1 மணி நேரம் ஆகும் ராமகிருஷ்ணா.
1 மணி நேரம் ஆகுமா?
ஆமா, வேலை ரொம்ப பெண்டிங்ல இருக்கு.
சரி கையில, கௌதம்க்கு டவுன் வரைக்கும் போகணுமா?
ஏன்?
ஏன்னு என்ன கேள்வி? நாளைக்கு கனடா போறாம்ல, அதான் கார்த்திகிட்ட போய் சொல்ல போறானா.
ஓ அப்படியா?
அதனால அவன் 2 நாள் வேலை பார்த்துருக்கான், அதுக்கான சம்பளத்தை கணக்கு பண்ணி கொடுக்கணும். அதை தான் சொல்ல வந்தேன்.
சரி ராமகிருஷ்ணா, நாங்க கொடுத்துருதோம்.
சரி கையில, அப்போ அவனை நான் வர சொல்றேன்.
ஆ சரி. சக்தி
சொல்லு கையில.
கௌதம் நாளைக்கு கனடா போறாங்க.
அதான் தெரியுமே கையில.
அதான் அதை பத்தி எதுவுமே பேசாம இருக்கேன்னு கேட்டேன்.
என்ன பேச?
என்ன என்ன பேசன்னு கேக்குறேன்?
ஆமா கையில, இனிமே என்ன பேச இருக்கு?
நீ கொஞ்சம் திரும்ப. ஏன் சக்தி அழுற?
என்னால அழதானே முடியும் கையில.
சக்தி, நாங்க வேணா கௌதம் கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
வேண்டாம் கையில, எனக்காக நீங்க ரெண்டு பேரும் நிறையவே பேசியிருக்கீங்க. எப்படி எப்படி பேசணுமோ அப்படியெல்லாம் பேசி பார்த்துருக்கீங்க. எங்களையும் பேச வச்சிருக்கீங்க. அது எனக்கு தெரியும். இதுக்கு மேல நீங்க ரெண்டு பேரும் எதுவும் எனக்காக செய்ய வேண்டாம் கையில. அவங்க எப்படி இருக்கணும்னு நினைக்காங்களோ அப்படியே இருக்கட்டும். எனக்காக அவங்க மாற வேண்டாம். இனிமேயும் நீங்க சொல்லி அவங்க மாற மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். அதனால எனக்காக நீங்க எந்த முயற்சியும் இனிமே எடுக்க வேண்டாம். எனக்காக நீங்க எவ்வளவு பண்ணது எனக்கு போதும் கையில.
சரி சக்தி, இதுக்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
என்ன ராமகிருஷ்ணா, நம்ம கிளம்பலாமா? அவங்க இன்னும் வேலை முடிக்கலையா கௌதம்? ஓ அப்படியா? இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுமா? இன்னும் 1 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. 1 மணி நேரமா? ஆமா கௌதம். அப்போ நீங்க வர நேரம்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன்டா. இரு கௌதம், இன்னும் என்னடா? 2 நாள் முழுசா இருந்து என் கூட வேலை பார்த்துருக்க, அதனால என்ன டைம் பாஸ் ஆகலன்னு தானே வந்தேன். நீ அப்படி நினைப்ப, எங்களால் அப்படி நினைக்க முடியுமாப்பா? அதுக்கு என்னடா பண்ண போற? சம்பளம் வாங்கிட்டு போ கௌதம். சம்பளமா? அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நான் சும்மா தானே வந்தேன். அதான் நான் முன்னாடியே சொன்னேனே, நீ அப்படிதான் சொல்லுவ. ஆனா நாங்க அப்படி நினைக்க முடியுமா? அப்ப என்ன நீ வேலைக்காரனை பாத்தியா? நான் உன்னை ஃப்ரெண்டா தான் பார்த்து வந்தேங்க. ஆனா நீ வேலைக்காரனை தான் பாத்தியா? என்ன கௌதம் இப்படி எல்லாம் பேசுற? நீ வேலை பார்த்ததுக்கு நாங்க சம்பளம் கொடுக்கணும் தானே? நீ வேலை பார்க்கணும் தானே வந்த? நான் அப்படிதான் சொன்னேன். ஆனா நான் சும்மா தானே வந்தேன். கௌதம் சரிடா, உன்னே ஒண்ணு கேட்கறேன், நீ அதுக்கு பதில் சொல்லிட்டேன்னா நான் உனக்கு சம்பளம் தரல. சரிடா கேளு. நீ சும்மா தான் வந்தேன்னு சொல்ற, சும்மா எதுக்கு வந்த? சக்தியை பார்க்கவா? அப்படி நீ சக்தியை பார்க்க தான் வந்தேன்னா அதை நீ ஒத்துக்கோ, நான் உனக்கு சம்பளம் தரல. சிரிச்சு மழுப்புற. சம்பளத்தை கொடு ராமகிருஷ்ணா, நான் வாங்கிக்கிறேன். சரிடா, ஆபீஸ்ல போய் சம்பளத்தை வாங்கிட்டு நீ அங்க இருந்து கிளம்பு, வா போவோம். சரி ராமகிருஷ்ணா.
அழாத சக்தி, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னாச்சு சக்தி அழுறா?
நீங்களே என்னன்னு கேளுங்க கௌதம்.
என்னாச்சு சக்தி, ஏன் அழுற?
கண்ணுல தூசி விழுந்துட்டு அதான் கண்ணீர் வந்துட்டு.
பெரிய தூசி விழுந்துட்டா சக்தி?
ஆமா கையில.
சக்தி ஏன் அழுறா?
அதான் ராமகிருஷ்ணா கௌதம் விசாரிச்சுட்டு இருக்காங்க, சக்தி ஏன் அழுறான்னு.
என்ன கௌதம் என்கிட்ட என்னடா கேக்குற? நீ தானே விசாரிச்சுட்டு இருந்த. ஆமா, ஏன் அழுறேன்னு கேட்டேன், கண்ணுல தூசி விழுந்துட்டுன்னு சொன்னா. ஓ அப்படியா? முகத்தை கழுவிட்டு வா சக்தி, எல்லாம் சரியாயிரும்.
சரியாயிட்டு.
என் வார்த்தைக்கு அவ்வளவு பவரா? பின்ன இருக்காத கௌதம். சரி ராமகிருஷ்ணா. சக்தி, சம்பளத்தை கணக்கு பண்ணிட்டியா?
ஆமா ராமகிருஷ்ணா.
நீயே கூட சக்தி.
சரி கையில.
ஒரே ஒரு பார்வையாலே உள்ளூர கரைகிறதே.
சிரிச்சுக்கிட்டே கொடு.
இந்தாங்க கௌதம், வாங்கிக்கோங்க.
ஆஹா, இப்போ வாங்கிக்கிறேன். Thanks சக்தி.
சரிங்க.
சம்பளத்தை வாங்குறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, இருந்தாலும் உங்களோட ஞாபகார்த்தமா நான் இதை வச்சுக்கிறேன்.
சந்தோஷம்.
போயிட்டு வரேன்.
ஆ சரி,
போயிட்டு வரேன் கையில.
சரி கௌதம்.
நான் கிளம்புறேன் ராமகிருஷ்ணா. சரிடா, நாளைக்கு வருவல்ல கௌதம்? ஆமா ராமகிருஷ்ணா, காலையில வருவேன். சரிடா, கார்த்திகை கேட்டதை சொல்லு. சரி ராமகிருஷ்ணா.
தடுமாறும் என் மனசு கேக்குது, எப்போ உன்னை சேர்வது மானே,
அப்போ நான்
போயிட்டு வாங்க.
சரி சக்தி.
பித்தர தாகிறனானே.